ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸ்ரீ குரு மகா. அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குறிச்சு குறிச்சினையச்ச ராகவே கிதவே மகா. என் அன்பிற்கினிய நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. இப்ப நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையில கும்பராசி சனி பகவான் இருந்தார் இல்லையா? அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மாறிட்டார், மீனராசிக்கு மாறியாச்சு. இந்த மீனராசிக்கு மாறின சனி பகவான், உலகத்துல நீங்க கன்னி ராசியில பிறந்திருப்பீங்க. இன்னைக்கு கன்னி ராசியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கன்னினாவே பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு இல்லையா? இப்ப ஆறாம் வீடு என்பது கடன், நோய், வம்பு, வழக்கு, பிரச்சனைகள். அதே சமயத்துல சேவையை சொல்லக்கூடிய இடமும் ஆறாம் இடம் தான். அப்ப புதனுடைய அமைப்புல பிறந்த நீங்க கண்டிப்பாக கடன் இல்லாம வாழ்க்கையை நீங்க வாழணும். இல்லைன்னா கண்டிப்பா கடன் ஏற்படும். புத்திசால புத்திசாலித்தனம் இல்லைன்னா கண்டிப்பா கடன் வரும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த சனி பகவான் கன்னிராசிக்கு இதுவரை ஐந்தாம் இடத்துல இருந்தது. அதாவது கன்னிராசிக்காரங்களுக்கு இங்கிருந்து இதுவரை நம்ம ஆறாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்ப ஏழாம் இடத்துக்கு போறார். அப்ப இதுவரை ரெண்டரை வருஷமா இந்த சனி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சாதக சனியா இருந்தார். ஆறாம் இடத்துல சனி வந்ததுனாவே அது சாதக சனின்னு பேரு. அந்த சாதகமான ஒரு சூழ்நிலை போய் இப்ப ஏழாம் இடத்துக்கு போறதால என்ன மாதிரி பலன் கொடுப்பார் அப்படின்னா, ஏழாம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்பு, கணவன் மனைவி உறவு, செக்ஸுவல் வாழ்க்கை, நண்பர்களால் பிரச்சனைகள் அல்லது ஆதாயம், கூட்டு தொழில் போன்ற விஷய விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடம். இப்ப சனி ஏழாம் இடத்துக்கு போய் உங்க ராசிக்கு, அதாவது உங்க கன்னி ராசிக்கு மூன்றாம் பார்வையா பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியம் ஒன்பதாம் இடம், அதாவது கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல மூன்றாம் பார்வையா சனி பகவான் பார்க்கிறார். இந்த சனியின் பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு உயர்ந்தால என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது, உங்க பாக்கியம் பிதுராஜிதம், உங்களுடைய முன்னோருடைய சொத்துக்கள் ஏதாவது இருந்தா, முன்னோர் சொத்து இருந்ததுன்னா அதுல பாதிப்பு கொடுக்கும். புரியுதுங்களா? அடுத்து ஏழாம் பார்வையா உங்க ராசியே பாக்குறாரு. இப்ப கடுமையான வேலை பளுவை கொடுப்பார். அப்ப வேலை பளுவை அதிகமா கொடுத்து சம்பாத்தியத்தை அது கம்மியா கொடுப்பார். அப்ப நீங்க உழைக்க தயாராகணும், இல்லைன்னா கடன் வரும்.
அடுத்தது பத்தாம் பார்வையா சனி பத்தாம் பார்வையா ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடம் வீடு, நிலம், வண்டி, வாகனம், பட்டம், பதவி, உயர்கல்வி, தாய். இந்த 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 மாதிரி காரகத்துக்குள்ள அந்த சனி பகவான் பிரச்சனை கொடுக்க காத்துட்டு இருக்கிறாரு. அப்ப நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, ஆறுதலான விஷயம் என்னன்னா, கன்னிராசிக்காரங்களுக்கு சனி பகவான் திரிகோணாதிபதி, அப்புறம் ரோகாதிபதியா வர்றாரு. ஐந்து ஆறு கூடிய ஒரு நல்ல ஆதிபத்தியமும் இருக்குது, அதே சமயத்துல கெட்ட ஆதிபத்தியம் இருக்குது. அப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்கிற சனி பகவான் நல்லதையும் செய்யணும், கெட்டதையும் செய்யணும், அப்படி அமைப்புல இருக்காரு. அப்ப இந்த கன்னிராசிக்கு இந்த ரெண்டரை வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு வகையில் சிக்கலை கொடுக்கும் நீங்கள் நிதானம் இல்லாம இருந்தா. ஒரு வகையில கண்டிப்பா வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். எப்படி சார் யோகத்தை கொடுக்கும் அப்படின்னா, ஏழாம் இடம் என்பது வெளிநாடு. அப்ப நீங்க வெளிநாடுக்கு போனீங்கன்னா நல்ல சம்பாத்தியத்தை கொடுப்பாரு. நீங்க உழைக்க தயாராகிறீங்க, அப்ப கண்டிப்பா உங்களுக்கு வருமானத்தை கொடுப்பார். அப்ப நீங்க வெளிநாடு, வெளிதேசம், வெளியூர் சொல்லலாம். சரி, அடுத்து தந்தைக்கு ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தா இந்த ரெண்டரை வருஷத்துல மருத்துவ செலவு வரும். அதையும் நீங்க கையாள்வதற்கு சரியான பணத்தை வச்சுக்கணும். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரியாம இருந்ததுன்னா அந்த பூர்வீக சொத்து பிரச்சனையை சரி பண்றதுக்கு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குனா அலைய வேண்டிய சுச்சுவேஷன் கொடுக்கும். அதுலயும் நீங்க கவனமா இருக்கணும். அதே போல உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பத்தாம் பார்வையாக சனி பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பா நாலாம் இடம் என்பது வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய செலவு பண்ணுங்க. நல்ல செலவு. ஏன்னா வந்து சனினாவே நமக்கு செலவு கொடுப்பாரு. ஆனா செலவு கொடுத்தாலும் நல்ல செலவா பண்றது நம்ம கையில தான் இருக்கு. ஏதாவது நல்ல ஜோசியர் அப்படி பார்த்து இந்த மாதிரி என்ன பண்ணலாம், வீடு கட்டலாமா, கடன் வாங்கி ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு உங்க தசாபுத்திகள் வலுவா உங்களுக்கு நல்லது செய்யற மாதிரி இருந்தா கண்டிப்பா நீங்க வந்து இந்த கோச்சாரம் பெருசா ஒன்றும் பாதிப்பை தராது. சரிங்களா? இப்போ இதுக்கு நான் என்ன சார் பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, சனிக்குண்டான கிழமைகள், சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும் உங்களுக்கு. தயவு செஞ்சு அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு கும்பிடுங்க, ஆஞ்சநேயர் கும்பிடுங்க. உங்க ஊர்ல விளக்கேத்துறதுக்கு ஆள் இல்லாம இருக்கும், அந்த கோயிலுக்கு ஒரு எண்ணெய், நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. உங்க கையால கூட விளக்கேத்துங்க. ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் வாங்கி கொடுத்து அந்த கோயில்ல விளக்கேறினதுன்னா நம்முடைய தோஷங்கள் விலகும். சரி, அப்புறம் முடியாதவங்களுக்கு, அதாவது ஒரு ஆஹ் கை கால் ஊனமானவங்களுக்கு ஏதோ உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். இதெல்லாம் வந்து சனி பகவானுடைய அருளை பெறுவதற்காக அற்புதமான வழிகள். அதே போல அனுமன் சாலிசா அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. நீங்க யூடியூப்ல பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதை நீங்க டெய்லி கேட்கலாம். முடிஞ்சா மனப்பாடம் கூட பண்ணலாம்.
மனப்பாடம் கூட பண்ணி நீங்க வந்து அதை கேட்கலாம். தயவு செஞ்சு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இப்ப கண்டச்சனி பேர். இது பேர் என்ன? ஏழுல சனி வந்தா அது கண்டகச்சனி. கண்டம்னா அந்த கழுத்து, கழுத்தை புடிக்கிற அளவுக்கு பிரச்சனை வரும். அப்ப நீங்க இதெல்லாம் சமாளிச்சு நீங்க வெளியே வரணுன்றது உங்க புத்திசாலித்தனத்தாலையும் அந்த பகவானுடைய அருளாலையும் தான் நீங்க வெளியே வரணுன்றதை சொல்லிக் கொள்கிறேன். வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க எனக்கு கால் பண்ணி கூட கேட்கலாம், நான் ரொம்ப தரேன். அதே சமயத்துல நம்முடைய பதிவுகள் யாருமே லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க. தயவு செஞ்சு உங்களுடைய மன்றாடி கேட்டுக்கிறேன், அவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு கூட சொல்லுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. கண்டிப்பா அது முக்கியமா தேவை. ஏன்னா நிறைய அடுத்து நம்மளுடைய பதிவுகள் அப்டேட் ஆகிறதுக்கு இது உதவும்னு சொல்றாங்க. தயவு செஞ்சு இந்த லைக் ஷேர் பண்ணுங்க. நம்ம இப்பதான் நம்ம பதிவு முதல் முதல்ல பாக்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு இருக்கும், அதை டச் பண்ணிடுங்க. உங்க நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு டக்குன்னு வந்து உங்க செல்ல நிற்கும். எனவே இதுவரை நம்ம இது ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கல்ல, அதுக்கு ஒரு நன்றி. வணக்கம், வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடன் கள்ளக்குறிச்சி அருமலை. வணக்கம்.